நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வரகு அரிசி வெண்பொங்கல், அதாவது ப்ரோசோ மில்லட்டுன்னு சொல்லலாம் இங்கிலீஷில். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொங்கல்னு சொல்லலாம். இது வந்து நீங்கள் ஓப்பன்லேயும் பண்ணலாம், இல்லை ப்ரெஷர் குக்கர்லேயும் பண்ணலாம். ஒரு moong dal வந்து அரைக்கப்படுத்திக்கலாம், அதாவது பாசி பருப்பு. அதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மணம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இல்லைனா ஒரு 2 நிமிஷம் மட்டும் நீங்கள் வறுத்தா போதும். வரகு வந்து நீங்கள் வறுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் 1 கப் போட்டுட்டு ஒரு நிமிஷம் இல்லை 2 நிமிஷம் லைட்டாக வறுத்துக்கலாம். ஸோ 3 தடவை நல்லா கழுவுனதுக்கப்புறமா ஒரு 4 கப் தண்ணி ஊற்றிட்டு 3 விசில் விட்டால் பர்ஃபெக்டாக வெந்துடும். பொங்கல் அப்படின்னா நமக்கு வந்து நல்லா கொலைய இருக்கணும். பொங்கல் வந்து உப்புமா மாதிரி இருக்கக்கூடாது. ஸோ அதனால் 4 கப் போடலாம். இதுலேயே உப்பு நெய்யெல்லாம் போட்டுக்கலாம். நீங்கள் வெயிட் லாஸ்ன்னு போகும்போது நெய்யை ஊற்றினாலும் ஒன்றும் பிரச்சனை ஆகாது. சிம்பிளான ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னர் கூட சொல்லலாம். ஸோ ஒரு 3 விசில் விட்டுருங்க. ஒரு 5 நிமிஷத்துலேயே நமக்கு எல்லாமே ரெடி ஆகிடும். ஸோ இப்போ ஸ்டீம் எல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம ரிமூவ் பண்ணி பார்க்கலாம். இந்த டைமில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ உங்களுக்கு லைட்டாக கட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா 1 கப் சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொலைய வரணுன்னா நல்ல ஹாட் வாட்டராக இருக்கணும். இப்போ சீசனிங்க்கு நெய் போட்டு கியூமின், பெப்பர், அதுக்கப்புறம் முந்திரி போட்டுக்கலாம். அதாவது ஜீரகம், மிளகு, முந்திரி, அதுக்கப்புறம் இஞ்சி, பச்சை மிளகாய், கருவேப்பிலை. நீங்கள் வேணும்னா பெருங்காயம் கூட ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நல்ல ஃப்ளேவரை கொடுக்கும். ஸோ இப்போ எடுத்துடலாம். இப்போ நம்ம பொங்கலில் இதை போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தேங்காய் சட்னியோடு எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா சாம்பாரோடு எடுத்துக்கிட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது இது சாப்பிட்லாம், பெரியவங்களுக்கு இது கொடுக்கலாம், குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது கூட வரகரிசியெல்லாம். இதெல்லாம் வந்து ஏன்ஷியன்ட் தமிழ்நாடு ரெசிபீஸ்ன்னு சொல்லலாம். ஸோ பாருங்கள், பர்ஃபெக்டாக நமக்கு ரெடி ஆகிடுச்சு. தேவைப்பட்டால் குழந்தைகளுக்குன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நெய் கூட எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. டேஸ்ட் வந்து ரொம்ப செமையாக இருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு தேவையான பொருட்கள் நான் முன்னாடியே கொடுத்துருக்கேன். இது மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா steamed சேனலில் நீங்கள் பார்க்கலாம்.